ஹலோ காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இது உங்கள் கவி நிவேதா அஃபிஷியல் சேனல். இதில் என்ன கண்டென்ட்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் கேட்டுகிட்டு இருக்கீங்க, அண்ணா நீங்கள் எப்படி அண்ணியை வந்து கல்யாணம் பண்ணீங்க, எப்படி லவ் பண்ணீங்க, உங்களோட லவ் ஸ்டோரி சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நான் சொல்கிறேன் காய்ஸ், எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு லவ் மேலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் லவ் ஃபெயிலியரால் கொஞ்சம் ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆளானேன். நான் நினச்சி லவ்வே பண்ணக்கூடாது இந்தமாரி இனிமேல்ட்டு இவங்களுடைய மாமா வீட்டுக்கு நான் அடிக்கடி போவேன். ஜிம்முக்கு போகிறதுக்கு நான் குறிஞ்சிப்படி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் நம்ம ஊர்லேருந்து சைக்கிளிங் எடுத்துகிட்டு காலையிலே 6 மணிக்கெல்லாம் ஜிம்முக்கு போயிடுவேன். ஜிம்முக்கு போயிட்டு வரும்பொழுது இவங்க மாமாவை கூட தான் இருப்பான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க மாமாவை எப்படி சந்திச்சேன்னா, நம்ம மொபைலுக்கு ஃப்ரீ ஃபயர் கேம் விளாண்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரீ ஃபயர் கேமுக்கு வந்து டாப் அப் பண்ணுறதுக்காக இவங்க மாமாட்ட நான் போனேன். சரி, அப்போ தான் நம்ம அவரு கூட வந்து நமக்கு பழக்கமாச்சு. சரி, அப்படியே அவர் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாச்சு. ஆனால் அப்போல்லாம் இவங்க வரவே இல்லை. நான் சொல்கிறது வந்து ஒரு 2021இல் நான் இவங்க மாமா கூட அதிகமாக பழக்கமாகி கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து 2024 போன வருஷத்தில் தான் நான் ஜிம்முக்கு ரெகுலராக போயிட்டு வரும்போது ஜூன் மாதம் இவங்க அவங்க மாமா வீட்டுக்கு வந்திருப்பாங்க போல், எனக்கு தெரியாது. ஆனால் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்களை நான் பார்க்குறேனே. இவங்க வந்து அவங்க வீட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க, இவங்க மாமா வீட்டில். நான் ரெகுலராக போயிட்டு இருப்பேன் இல்லைங்களா, அதனால இவங்க போகும்போது யார் இது, இந்த பொண்ணு திடீர்னு நிற்கிதுன்னு நான் பார்த்தேன். ஆனால் இப்போ இதுக்கு மேலே நான் சொன்னால் சரி வருது, அவங்களே சொல்ல சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். என்னை முத முத பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
மொத மொத பார்க்கும்போது உங்களை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
ம்.
ஆனால் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயங்கினேன்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து அங்கே உட்காந்துருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் யார் அந்த பையன் நானே நல்லா பண்ணேன்.
ஆ.
நல்லா அழகாக இருந்தீங்கன்றதுக்காக இல்லை, நல்ல வீடுன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அம்மா சொல்லியிருந்தாங்க, ஆயா சொல்லியிருந்தாங்க, பாட்டி சொல்லியிருந்தாங்க, எல்லாருமே சொல்லியிருந்தாங்க நல்ல வீடு நல்ல குடும்பம்னு.
ம்.
எல்லாருமே நல்ல மனுஷங்க, நல்லா இரு, நல்லா பார்த்து லவ் பண்ணு, யாருக்கும் தெரியாமல் லவ் பண்ணுனாங்க.
ம்.
அதுக்கப்புறமா என் வீட்டுக்கே தெரிஞ்சு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் வீட்டு சம்மதத்தோட மேரேஜ் பண்ணல.
சம்மதத்தோட மேரேஜ் பண்ணிக்கல.
வீட்டு சம்மதத்தோட மேரேஜ் பண்ணல கைஸ். எப்படின்னா, ஒரு வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. சரி, அவங்களுக்குலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு தான் நாங்களும் நினச்சோம். ஆனால் அந்த மாதிரி மேரேஜ் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. என்னோட அக்கா, என்னோட கூட பிறந்த 3வது அக்காவுடைய மேரேஜ் வந்து அந்த டைம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. சரி, இது அந்த டைம் நான் என்ன பண்ணிட்டேன், இவங்க பெரியம்மா வீட்லேருந்து கூப்பிட்டு வந்து நம்ம மேரேஜுக்காக, எங்கள் அக்கா மேரேஜுக்காக ட்ரெஸ் எடுக்கலாம், இவங்களுக்கும் ட்ரெஸ் எடுக்கலாம்னு வந்து வீட்டில் வச்சுருந்தோம். அந்த டைம் என்ன ஆயிடுச்சு, அவங்க பெரியம்மா வீட்டில் இவங்களுடைய பெரியப்பாவோ யாரோ, இவங்களுடைய அப்பா வந்து இவங்க பெரியப்பம்மா வீட்டில் வந்து சண்டை போட்டாராம். அதனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அங்கே இதுக்கப்புறம் நீங்கள் இட்டு வராத, நீயே வச்சுக்கோன்ட்டு அவங்க சொன்னாங்க. அந்த ரீசனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், சரி இங்கேயே வீட்லேயே வச்சுக்கலாம், சரி இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல, சரி வீட்டிலே வச்சுக்கலான்ட்டு நானும் வீட்டிலே வச்சுக்கிட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சரி அக்கா மேரேஜுக்கு எல்லாம் சொந்தக்காரங்க எங்கள் தாய் மாமெல்லாம் வருவாங்கன்ட்டு இவங்களுக்கு வந்து எனக்கும் எங்கள் அக்காவுக்கு முன்னாடியே மேரேஜ் பண்ணுறதா முடிவெடுத்து அப்புறம் மேரேஜ் பண்ணி வச்சாங்க. எனக்கு வந்து 22 வயசு ஆகுது, இவங்களுக்கு வந்து இப்போ தான் 18 வயசு முடியுது, 19 வயசு ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த லவ் வந்து பூர்த்தி அடைஞ்சு இப்போ மேரேஜ் ஆகி எங்களுக்கு ஒரு 3 மந்த் ஆகுது. இன்னும் பேபிக்கான அந்த ஒரு இது இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அப்படி கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா நாங்கள் அதை பற்றி நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம். இந்த மாதிரி நிறையா எங்களோட லைஃப்பில் நிறையா நாங்கள் லவ் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாகவும் இருந்திருக்கோம், ரொம்ப கஷ்டமும் பட்டிருக்கோம் காய்ஸ். நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், லவ் பண்ணும்போது இவங்க ஃபோன் பண்ணி, இவங்க தாத்தா சைட்லேருந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிவிடுவாங்க, இப்போ கோயிலுக்கு போகலாம் வான்ட்டு இவங்க சொல்லிவிடுவாங்க. நானும் சரி எங்கள் அம்மாட்ட ஏதாவது 100-200 காசை பிடிங்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு இவங்களை பார்க்கறதுக்காக போயிடுவோம்.
வந்துருவாரு.
போயிட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். சிவன் கோயிலில் போயிட்டு கொஞ்சம் பத்தி கற்பூரம் கொடுத்துவோம், அங்கே உள்ள விபூதிகள்லாம் எடுத்து பூசிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு திரும்ப வீட்டில் இருந்து விட்டுருவோம். இந்த மாதிரி ரெண்டாவது டைமு கருப்பன் கோயிலுக்காக குளஞ்சாவடி போகிறது. நாங்கள் வந்து கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்படியில் எங்களுடைய கிராமம். இவங்க வந்து குளஞ்சாவடி கோயிலில் கருப்பர் கோயில் வந்து அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகலாம் இவங்க சொன்னாங்க மக்களே. அதனால் அன்றைக்கும் வீட்டில் கேள்வியை வாங்கி ஒரு 200-300 காசு ரெடி பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு போகலான்னு போகும்போது நான் கூட்டிகிட்டு போய் முன்னாடி நிற்கிறேன், இவங்க மாமா கிட்ட போய் நான் மாட்டிக்கிட்டான். என் கையில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, கீழே விழுந்து தெரியுதுங்க இல்லையா, அந்த இடம் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு லவ் பண்ணும்போது தான். சரி அந்த கட்டுலாம் போட்டிருந்து வந்து அவர் வந்து இன்னைக்கு பாசமாக கேட்டார், என்ன தம்பி ஆச்சு, கையில் என்ன ஆச்சு, உங்களுக்கு கையில் உடஞ்சிருச்சா என்ன ஆச்சுன்னு கேட்டார். அது நான் இல்லைண்ணா அந்த மாதிரி சரியாயிடுச்சுண்ணா போயிடுச்சுண்ணான்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது நான் போயிட்டு நின்றுட்டு அவர் பேசிட்டு அனுப்பும் போதே இவங்க வந்துட்டாங்க. வரும்போது மாட்டிக்கிட்டாங்க. அவருக்கு ஆனால் கெஸ் பண்ணிட்டாரு, இவங்க கூட தான் லவ் பண்ணுறா பேசிகிட்டு இருக்கான்னு கெஸ் பண்ணிட்டாரு. அவர் ரொம்ப நல்ல மனசு உள்ளவர் மக்களே, ரொம்ப தங்கமானவர், ரொம்ப நல்ல மனசு உள்ளவர். அவரும் யூடியூப் சேனல் கமல் டெக் வேர்ல்டுன்னு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. உங்களுக்கு டைம் இருந்தால் அதை சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லவர். அந்த ஒரு காரணத்தால தான் நம்மளை இங்கே வரைக்கும் அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணவும் இல்லை, நம்மளை வந்து எதுவும் கேட்கல. சரி நல்லா இருந்தால் போகிறாரு பசங்க, என்னோட ஃப்ரெண்டு யாராவது இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து சரி நல்லா இருந்தால் போகிறான்டா, நல்ல மாதிரியா வச்சுட்டு பார்த்துக்கிட்டா போதுண்டான்ட்டு தான் சொல்லியிருக்காரு இன்னைய வரைக்குமே. அந்த ஒரு விஷயத்தில் அவரை பாராட்டலாம் மக்களே. இவங்களுடைய மாமா தான், இவங்களுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் அவர் வந்து இவங்களை ஏசுனதும் இல்லையா, கேள்வி கேட்டதும் இல்லையா. அந்த அந்த ஒரு இதில் மாட்டினதுனால இவங்களை வந்து ஒரு வார்த்தை இதே தவறாக இதை கேட்டாராம். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இப்போ யாராக இருந்தாலும் கேட்பாங்க இல்லையா. அவங்க வீட்டில் இருந்து பண்ணாலும் பரவாயில்ல, இவங்க மாமா வீட்டில் வந்து தங்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. அதனாலேயே ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த லவ்வை நாங்கள் இது பண்ணோம். அப்படி இருந்தும் அவங்க சண்டை நடக்கும்னு தெரிஞ்சுதான் நாங்கள் என்ன பண்ணோம், எப்படியா இருந்தாலும் சண்டை தான் நடக்க போகுது, சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு இவங்களுக்கு பூ வாங்கி கொடுத்து அந்த இடத்துல கருப்பர் கோயிலில் கொஞ்சம் உத்தரவுலாம் வாங்கிட்டு நல்லபடியாக வந்து இவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு இவங்க பெரியக்கா பசங்கள்லாம் பார்த்துட்டு ரங்கனாபுரத்துக்கு போய் இவங்களுடைய பெரியக்கா பசங்கள்லாம் பார்த்துட்டு திரும்ப நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் இவங்க ஒரு 7 மணிக்காக ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன், அவர் ஆமாம் அந்த மாதிரி சொல்லிட்டாரு, எனக்கு கஷ்டமாயிடுச்சுன்னு அழுவுனாங்க. சரி விடு எதுன்னு பார்த்துக்கலாம்ன்ற மாதிரி நானும் சொன்னேன். சரி வீட்டுக்காவது போயிடுன்னு நான் சொன்னேன். ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு வேணாம் நான் இங்கே இருந்துடுறேன்ட்டு. ஏன்னா வீட்டுக்கு போனால் என்னை பார்க்க முடியாது போக முடியாதுன்ட்டு பயத்தில் சரி நான் இங்கே இருந்துக்கிறேன்ன்ற மாதிரி இவங்க இங்கே இருந்துக்கிறேன்ட்டாங்க. நாங்களும் சரி இங்கே இரு, எனக்கும் சரி கொஞ்சம் இவங்க வீட்டுக்கு போயிட்டா நம்மளால பார்க்க முடியாது, ரொம்ப லாங்கு. நம்ம ஊருக்கும் அவங்க ஊருக்கும் ஒரு 20-25 கிலோமீட்டர்னாலும் ஒரு 10-50 கிலோமீட்டர் கண்டிப்பாக டெஃபினெட்லி வரும். அதனால சரி அவ்வளோ தூரம் வேணாம் இங்கேயே இருந்துருன்ட்டு நாங்கள் இது பண்ணோம். அதுக்கப்புறம் இவங்க அம்மாட்டெலாம் பேசி எவ்வளோ விஷயங்கள் நானே நேரடியாகவே பேசி ஒரு ஹீரோ மாதிரி பேசி இவங்களை கல்யாணம் பண்ணி வைங்க அந்த மாதிரிலாம் பேசி இவங்க பெரியம்மாட்ட பேசணும், இவங்களோட சின்ன அம்மாட்ட பேசினா அப்புறம் இப்படிலாம் பேசி அப்புறம் எல்லாருக்கும் சமாதானமாகி அவங்க வீட்டுக்கு போகிறது வர்றது, அது போல் இவங்க பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத அப்போல்லாம் நான் போய் கவனிச்சது. அதுக்கப்புறம் இவங்க அம்மாவுக்கும் என் மாமியாருக்கும் என்னை பிடிக்க வந்து அப்புறம் சரி பண்ணி வச்சிடலான்னு தான் எல்லாருமே முடிவு பண்ணது கைஸ். அப்புறம் இவங்க பெரியம்மா வீட்டில் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இவங்களை இட்டு வந்து என் வீட்டில் வச்சுக்கிட்டு தான் இப்போ இது அது கொஞ்சம் சிக்கலாகி இவங்க அப்பா வந்து ஏசி அப்புறம் அவங்க இங்கேயே வச்சுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் வீட்டிலேயே எங்கள் அம்மாவை வச்சு நாங்கள் தாலி கட்டிட்டு இப்போ மேரேஜ் ஆகி இப்போ 3 மாதம் வரைக்கும் நாங்கள் இருக்கோம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் எங்கள் கூட எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் லவ் நடந்திருக்கு கைஸ். நாங்கள் வந்து அங்கே போகும்போதெல்லாம் இவங்க ஆயா வீட்டுக்கு நான் ஜிம்முக்கு ரெகுலராக ஜிம்முக்கு போயிட்டு வருவேன். ஒரு ரெகுலராக ஜிம்முக்கு போயிட்டு வர ஒரு 2 வாரம் வரைக்கும் நான் இவங்களை பார்க்கல. இவங்க எப்படி இருப்பாங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், எனக்கு நான் கவனிக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு பொண்ணுன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பார்க்க ஒரு விருப்பம் இல்லாமல் தான் இருந்தான். ஆனால் இவங்க நான் போன அன்னையிலேருந்து அந்த 2 வாரம் வரைக்குமே நான் தொடர்ந்து எப்படா இவங்க கரெக்ட் பண்ணலாம் நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் எனக்கு தெரியாது பர்சனலாக, நான் கவனிக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு அவர் மேலே ஒரு மரியாதை, அவங்க குடும்பத்து மேலே ஒரு மரியாதை, அதே போல் அவங்களுக்கு என் மேலே அவங்க வீட்டு புள்ளியாக தான் என்னை நினச்சி வச்சுட்டு இருந்தாங்க. அது இவங்களுக்கும் தெரியும். அவங்க ஆயா, இவங்களுடைய ஆயா வந்து இவங்க தாத்தா இவங்க மாமா எல்லாருமே என் மேலே எவ்வளோ பாசமாக இருப்பாங்கன்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கண்டிப்பா.
நான் வந்து போன அந்த 2 வாரம் வரைக்குமே இவங்களை பார்க்கல, இவங்களை பற்றி யோசிக்கல, இவங்க தான் ஒரு பொண்ணு அந்த இடத்துல இருக்குன்னே நான் அந்த அளவுக்கு கவனிக்கல கைஸ். ஏன்னா அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவும் ஜிம் மேலே உள்ள அந்த லவ்லையும் இவங்க அண்ணன் இவங்க மாமா மேலே வச்சிருந்த அந்த மரியாதையிலையும் தான் நான் இருந்து அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்க வீட்டுக்கு 3 வருஷம் 4 வருஷம் தொடர்ந்து போனேன். ஆனால் ஒரு டைமுக்குள்ளே என் மேலே கம்ப்ளைண்ட்டு எந்த ஒரு தப்பும் இல்லை. லாஸ்ட்டாக அந்த லவ் இவங்க வந்ததுனால அந்த லவ் நாங்கள் பண்ணி அதனால் எங்களோட பேர் கெட்ட பேர் ஆனது தான். ஆனால் மற்றபடி அந்த வீட்டில் நான் இது வரைக்கும் மரியாதையாகவும் நியாயமாகவும் தான் நான் இருந்திருக்கேன். அவர் கூட இத்தனை வருஷம் அவர் வந்து ஸ்டூடியோ சென்டர் வச்சுருக்காரு. அந்த ஸ்டூடியோ சென்டரில் போய் காசு இருக்கும், ஜெராக்ஸ் போகிறாங்களா அந்த காசு எடுத்து அப்படியே போடுவார். என்னை நம்பி அந்த இடத்துல விட்டுட்டு அவர் நம்பி அவங்க வீட்டு உள்ளார போவார். நான் அந்த ஸ்டூடியோவில் வந்து நம்பிக்கையாக வந்து என்னை விட்டுட்டு போகிறான்ட்டு நான் அந்த எந்த பொருளையுமே நான் கை வைக்க மாட்டேன் அவர் சொல்கிற வரைக்கும். நாங்கள் எப்படின்னா, நாங்கள் கூட இப்போ ஒன்று பண்ணால் நாங்கள் பிறந்து ஒரு தாய் வயிற்றுல பிறந்தா எப்படி இருக்குமோ அந்த மாரி தான் இவங்க மாமாவும் நானும் இருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, காலத்தின் கட்டாயங்கள் இந்த மாதிரி மாற்றி விட்டுருச்சு மக்களே. அதனால நாங்கள் ரெண்டு பேருமே பிரிய வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கெல்லாம் அவர் ரொம்ப பிடிக்கும். அண்ணா அண்ணாட்டு தான் நான் எப்பயுமே அவர் கூட தான் அவங்க வீட்டில் தான் இருப்பேன். நான் 3 வருஷமாகவே அவங்க கூட தான் இருப்பேன். அந்த 2 வாரத்தில் இவங்களுக்கு என்ன நினச்சாங்களோ ஏது நினச்சாங்களோ தெரியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஹாய்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. அது இவங்க ஹாய்ன்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இது இந்த பொண்ணு நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத ஹாய்ன்னு சொல்லுது, இது ஏதாவது இவங்க தாத்தா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கும்போது என்னை பார்த்துட்டு ஹாய்ன்னு சொல்லிடுச்சு மக்களே. எனக்கா ஒன்றுமே புரியல, என்னடா இது ஹாய்ன்னு நம்மளை பார்த்து சொல்லுது இந்த பொண்ணு, இது எங்கேயாவது இது நம்ம நல்ல பேராக வாங்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஏதாவது தப்பாயிடுமோ, ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்களோ. ஆனால் இவங்க மேலே தப்பு இல்லை, இல்லை எல்லாருக்குமே வரதுனால லவ் மக்களே. ஏன்னா இப்போ நானும் ஒரு லவ் ஃபெயிலியர்னா நானும் இவங்களை பார்த்த புதுசில் கண்டிப்பாக பார்த்துருப்பேன், பார்த்துருக்கிறது வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லாமலும் இருக்குது. ஆனால் நான் போன அந்த 2 வாரத்தில் இவங்க மூஞ்சி கூட பார்க்கல, அது இவங்களுக்கும் தெரியும். ஏன்னா இவங்க தான் என்னை வந்து ஃபர்ஸ்ட் ஹாய்ன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நான் சரி ஹாய், நான் ஃபர்ஸ்ட் இவங்க ஹாய்ன்னு சொன்னோடனே ஆயான்ட்டு ஆயான்னு நினச்சிட்டேன், ஆயா இருக்காங்க அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு மேலே பார்க்குறேன். இவங்க வீட்டில் படிக்கட்டு, இவங்க ஆயா வீட்டில் படிக்கட்டு மேலே மெத்த வீடு தான், படிக்கட்டில் பார்க்குறேன் ஆயான்னு சொன்னோடனே என்னடா ஆயா இருக்கு, கடைசியில் பார்த்தா ஹாய்ன்னு சொல்லிருக்காங்க உங்களுக்கு ஏன் காதில் விழுல. அதுக்கப்புறம் சரி ஹாய்ன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே உள்ளே போகிறேன். இப்படி முடிச்சு பார்த்துக்கிட்டே உள்ளே போகிறேன், என்னடா என்னை பார்த்து ஹாய்ன்னு சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் அந்த ஹாய்ன்னு சொன்னப்ப இவங்க மனசில் என்ன இருந்தது, நீ உங்களுக்கு மனசில் இருந்தது சொல்லுங்க.
என் மனசுல இவரு ரொம்ப நல்லவருன்னு தோணுச்சு.
ம்
மாமாவே சொன்னாங்க அதிகமா.
ம்
இவர் பேர் கூட எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது.
ம்
அதுக்கப்புறம் ஜெகன் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு. தாத்தா தான் கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இவர் பேர் ஜெகனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
இவர் ரொம்ப நல்ல மனுஷன்னு எனக்கு தெரியும். தாத்தா சொன்னாங்க.
பார்த்துங்க மக்களே, நான் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வீட்டில் நான் கொஞ்சம் நியாயமாக தான் மக்கள் இருந்திருக்கேன். எந்த ஒரு பொருளையும் திருடினது கிடையாது, அவங்கள்ட்ட நான் பொய்யா நடந்துக்கிறது கிடையாது, பொய் பேசுனது கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு அவங்க நல்லா இருக்கணும் தான் நான் நினைப்பேன். அதே போல் இவங்க ஆயா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ ஏதாவது அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு இது, ஏன் இவங்க மாமா ஏதாவது அவர் ஏசிட்டா கூட என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி சொல்கிறான்ப்பா, அந்த மாதிரி போகிறான்ப்பா. நான் அதே போல் இவங்க மாமாவை போய் கேட்பேன், ஏன்னா அந்த மாதிரி பேசுகிற, ஏன்னா அந்த மாதிரி போகிற, வயசான காலத்தில் ஏன்னா அந்த மாதிரி பண்ணுற, என்னடா பண்ணுறது, அவரும் ரொம்ப கஷ்டமான ஒரு குடும்பம் தான் மக்களே. அதனால அவர் சொல்லுவார், என்னடா பண்ணுறது, நம்ம வாழ்க்கையில் நமக்கு பணம் காசு இல்லாதனால நம்மளோட வறுமை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தாய் தந்தை நடந்துக்க மாட்டேன்றாங்கன்ற மாதிரி அவர் சொல்லுவார். அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி இருக்கோம்னு எங்களுக்கு கவனிக்க மாட்டேன்றான்ப்பா, போக மாட்டேன்றாப்பான்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நல்ல மாதிரியா அவர் நல்லா தான் மக்களே, அவங்க அப்பா அம்மா பெற்றவங்கள அவர் நல்லா மாதிரி தான் பார்த்துப்பாரு, என்ன மாதிரி கிடையாது. நான் எப்படின்னா எனக்கு என்ன தேவையோ அதை தான் நான் பார்த்துப்பேனே தவிர எங்கள் பெற்றவங்களை எதையுமே நான் கவனிக்கவே இல்லை. இப்போ எங்கள் அக்கா 3 அக்காவுக்குமே மேரேஜ் ஆச்சு. ஆனால் அது எதையுமே நான் கடனையோ எதையுமே நான் சுமக்கலை. எங்கள் அப்பா ஒரு ஆளாக தான் எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சுட்டு இருக்காரு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பெரிய அது ஒரு வருத்தம், என்னடா நம்மளால எந்த ஒரு இதுவுமே யூஸ் இல்லையே அந்த வீட்டில். என்னால் ஒரே ஒரு யூஸ் இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கொண்டு வந்தது தான் மக்களே. வேற எந்த யூஸுமே இந்த வீட்டுக்கு வந்து என்னால் இல்லை. அந்த மாதிரி இவங்க ஹாய்ன்னு சொன்னது, போயிட்டு வரப்போ பார்த்தது. ஒரு டைம் என்ன ஆயிடுச்சு, இவங்க ஹாய்ன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு அப்போ தான் இவங்க 2 வாரத்துக்கு அப்புறம் இவங்க ஃபர்ஸ்ட் டைம் என்ன ஹாய்ன்னு சொல்லும்போது தான் நான் இவங்க மூஞ்சியே பார்க்குறேன். ஓ, அப்போ இந்த அளவுக்கு ஒரு அழகான பொண்ணு இருக்காங்களா, நான் இது வரைக்கும் பார்க்காத விட்டனே நான் யோசிக்கும் போது சரி வேணாம். ஆனாலும் ஃபர்ஸ்ட் எனக்கு தோணுச்சு வேணாம் தப்பு, நம்ம அங்கே போயிட்டு இருக்கோம், அது மரியாதை இல்லாத நடந்துரும்ட்டு நான் அப்படி இருந்து நான் ஒரு 3வது வாரம் வரைக்குமே நான் கண்டுக்கவே இல்லை மக்களே. அப்புறம் போக போக இவங்க பார்த்துக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம ரொம்ப ஒரு மாதிரி பார்த்துட்டே இருந்தாங்க, லவ் பண்ணுற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அது எனக்கு சின்னடா இதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆனதுக்கப்புறம் சரி எனக்கு பிடிச்சிருச்சு, பொண்ணை பிடிச்சிருச்சுன்றதால, ஏன்னா இவங்களுக்கு என்ன குறை, நல்லா அழகாக தக்காளி பழம். சரி அதனால சரி போ, நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணோம். அவர் எனக்கு என்ன ஒரு மன உடைச்சல்னா, 4 வருஷமா அவங்க வீட்டில் இருக்கோம், அது தப்பாக நினச்சிருவாங்க. ஆனால் மனசுக்குள்ளார இன்னும் ஒரு ஆசையும் வர, 4 வருஷமா அவங்க வீட்டில் நம்ம போயிட்டு இருக்கோம்ல, அதே அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு அவருக்கு ஏதாவது ஒரு பொண்ணு, அவங்க வீட்டில் யாருக்காவது ஒரு பொண்ணோ இல்லை அந்த மாதிரி இருந்தால் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க வீட்லேயே நம்ம சொந்தமாயிடலாம்ல. ஏன்னா எங்கள் குடும்பமும் வந்து கண்ணாடியில், நான் வந்து சொந்த ஊர் கண்ணாடி, எங்கள் அப்பா பிறந்த வீடு, என் பங்காளிகள்லாம் கண்ணாடியில் தான் இருப்பாங்க. நாங்கள் ஒரு 60 வீட்டுக்காரங்க, கண்ணாடியிலே பெரிய பங்காளி நாங்கள் தான் மக்களே. அதே போல் இவங்க தாத்தா வந்து ஆர்டர் குடுத்துல இவங்க ஓரளவுக்கு பெரிய ஒரு ஃபேமிலி தான். அந்த ஒரு இதனால சரி 2 குடும்பம் சேர்ந்தா கொஞ்சம் நல்ல மாதிரியா இருக்கலாம், கொஞ்சம் பங்காளி ஒரு பிரியாம கொஞ்சம் ஒன்று மண்ணாக இருப்பாங்கன்றதுனால சரி எனக்கு கொஞ்சம் எண்ணத்தினால நாங்கள் மேரேஜும் லவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி ஒரு டைம் என்ன ஆயிடுச்சு, நான் இந்த லவ் சரி நாங்கள் 2 பேருமே பேசிக்க ஆரம்பித்தோம், லவ் சொல்ல ஆரம்பித்தோம். ஒரு டைம் நான் அவங்க வீட்டுக்கு இவங்க மாமா வந்து வீட்டில் ஷீட்டு க்ளீன் பண்ணும்போது ஷீட்டு போட்டிருந்தாரு. அந்த ஷீட்டை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம், என்னை கூப்பிட்டுருந்தாரு. நான் போனப்போ இவங்க இல்லை, எங்கடா பார்த்தா உள்ளே குளிச்சுட்டு இருந்திருப்பாங்க போல, எனக்கு தெரியல. ஐயோயோ வீட்டுக்கு போயிட்டா, அதான் இவங்களும் என்னை ஏமாத்திட்டாங்க, இவங்களும் என்னை ஏமாத்திட்டாங்க, அவ்வளோதான், நம்ம ஏன் தேவையில்லாத ஆசையை வளர்த்து விட்டோம்னு நினச்சி பார்க்கும்போது நான் இவங்க அவருடைய நடக்க அந்த சொந்த ஊர்லேயே கல்யாணம் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே இவங்க குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நிற்கிறாங்க மக்களே. எனக்கா சந்தோஷம், ஆஹா அப்போ வீட்டுக்கு போலியா, உள்ள குளிச்சுட்டு தான் இருக்காங்க உங்களுக்கு, இந்த மாதிரி சந்தோஷம். அப்படியே நிறையா அந்த மாதிரி எங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதே போல் நானும் 2 நாள் 3 நாள் வராமல் இவங்களை தவிக்க விட்டுருக்கேன். அந்த விஷயத்த சொல்லு.
2 நாள் 3 நாள் வரவே இல்லை இவரு. எங்க அந்த வந்து அவங்க அக்கா பசங்கள்ட்ட தான் கேட்டேன், எங்க உங்க மாமான்னு கேட்டதுக்கு வீட்டுல இருக்காரு அத்தை அப்படின்னாங்க. வரவே மாட்டாரா அவ்வளவுதானே அவருன்ட்டு. ஒருவேளை இவரும் நம்மள ஏமாத்திட்டாரா? அந்த ஸ்கூலுக்கிட்ட வந்து கையை தினமும் காட்டிட்டு இருப்பார். வண்டி எடுத்துக்கிட்டு வந்து என்ன பண்ற அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாரு. போயிட்டு மறுபடியும் வந்து அதுக்கப்புறம் நாங்க எங்க ஊர்ல ஒரு ஆலமரம் இருக்கு, அங்கதான் நின்று பேசிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு மொபைல் வாங்கி கொடுத்தாரு.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு மொபைல் வாங்கி கொடுத்தேன். ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா மக்களே, அந்த மொபைல் வந்து 700 ரூபாய்க்கு வாங்கினா அந்த 700 ரூபாய்க்கு ஒர்த்தே இல்லை.
மொபைல் வீணாயிடுச்சு.
ஏன்டா வாங்கணும், ஏன்னா டவர் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அந்த மொபைல் அதே இடத்துல தீ கடைச்சி விட்டு உடச்சி கடைச்சி விட்டு அப்புறம் மறாது நான் வேலைக்கு போயிட்டு இன்னொரு செல்லு வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இவங்க மாமா கேட்டாராம் இவங்கள, எவன் தான் செல்லை வாங்கி கொடுத்தான்னு தெரியல, யார்கிட்ட தான் இவங்க பேசிட்டு இருக்கான்னு தெரியலன்னு கேட்டாரா. அதெல்லாம் அந்த டைம்ல ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லியிருக்கும் போது கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்கும், ஐயோ நம்மன்னு தெரிஞ்சுட்டா என்ன நினைப்பாரோ போயிடுவாரோன்ட்டு. ஆனால் அவர் எதுவுமே தப்பாக சொல்ல மக்களே, சரி இவன்
இவரை பத்தி நல்லா தான் சொன்னாரு.
தானா, சரி நல்லபடியாக வச்சுப்பான் போய்ப்பான் தான் அவர் சொன்னார். அந்த ஒரு விஷயத்தில் அவரை பாராட்டலாம். இதுமாதிரி நிறைய விஷயங்கள் எங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. இப்போதைக்கு எங்களால் இதுதான் சொல்ல முடியும். அடுத்தது உங்களுக்கு ஏதாவது தேவை, வேறு ஏதாவது கண்டென்ட் இல்லை வேறு ஏதாவது சொல்லுங்கள், உங்கள் லைஃப்பில் நடந்தது சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா அதையும் கன்ஃபார்மாக நாங்கள் சொல்லுவோம் மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay, bye.